சக்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியே அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடியே ஆப்புற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடி அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. திரட்டும் தலைவர்கள் செயற்பல கோடியை அருட்திரள் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசய ஐவர் அதிகளை ஐந்தொழில் அதிசய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அருந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கெழுந்திரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எழுகென எண்ணியாங்கெழுப்பிட அறந்தன எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எழுகென ஜெபியாங்கெழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சித்தெல்லாம் வல்ல திரளளித்தனக்கே அத்தனென்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றினில் ஒன்றுல ஒன்றினில் ஒன்றல ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே. கலங்கநீ துலகம் கழிப்புறமே நெறி விலங்கென்னுள்ளே விளங்குமை பொருளே. மூவிரு நிலையில் முடிநடு முடிமேலோ உற விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எளிநிலை மிசையே இன்புருவாகி வழிநிலை நீக்கி வயங்குமை பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமயமாகி திகழ்ந்தமை பொருளே. ஏகாதனமிசை ஆதனில் நடுவே ஏகாதனமிசை இருந்தமை பொருளே. திரியோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருச்சுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரெண்ணின் நினையம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருள். எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாமாகி இலங்குமை பொருளே. மனாதிகட் பொருந்தாவானொடுவானாய் அநாதி உளதுவாய் அமர்ந்தமை பொருளே. தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா, கோடான கோடி நன்றி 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 இறைவா. அற்புதம். பெருங்கருணைக்கு நன்றி.